இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, அடுத்தவனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தன்னை மதிக்க வேண்டும். இது சாதாரண மனுஷனுக்கே தெரிஞ்சதுப்பா, இது என் முனிவருக்கு தெரியாம இருக்குமா? ஆனால் அரசன் சில சமயத்தில் கர்வப்படுவது உண்டு. ஏன்னா அரசனுக்கு என்னன்னா, நாம தான் இந்த இடத்துல உட்காந்துட்டுமே, இந்த இடத்துல முதல்ல நாம் முதன் முதலே நாம உட்காந்துட்டுமே, இனிமேல் நம்ம கீழே அவன் இருக்க போறான், நாமளே அடுத்தது பிரதான இடத்துக்கு போகலாமே, இப்படியெல்லாம் கனவு கண்டு கூடிய அரசன். அவன் இருக்கிறது சிற்றூர், அந்த ஊருக்கு அரசனாக இருக்கக்கூடியவன். ஆனால் அவனுடைய கனவு பெருசா இருக்கு அந்த காலத்துல, இந்த காலத்துல இருக்கா. அந்த மாதிரி ஒரு கனவோடு இருந்தவன் உபமன்யு. ஆனாலும் இவன் நல்லவன். அதனால என்ன பண்ணிட்டு இருக்கான், தவம் பண்ணிட்டு இருக்கான். அப்பப்போ தவம் பண்ணி தன்னுடைய ப்ராஃபிட்டை ஆட் ஆன் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி சமயத்தில் durvasa முனிவர் வந்துட்டார். Durvasa முனிவர் வந்தவர் என்ன செஞ்சிட்டார், பசிக்கிறது அவருக்கு. இதை இவன் கவனிக்கலை. Durvasa முனிவர் வந்ததை கவனிக்கலை. ஒரு 2-3 செகண்ட் ஆயிடுறது. அவர் எழுப்புறார். இவன் எழுந்திருந்து பார்க்கறான், சாபம் விட்டுறார். Durvasa முனிவர் சபிக்க போறார். அப்ப இவன் வந்து, சுவாமியே நீ தப்பா நினச்சிக்காதீங்க, நீ எங்க என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறான். அப்ப சொல்றார் அவர், நான் வந்ததை நீ கவனிக்கவில்லை, அதனால இனிமே ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் நீங்க தவம் பண்ணிட்டுரு அப்படின்னு சொல்லிடுறார். என்னைக்கு உனக்கு பெருமாளுடைய கிருபை வரதோ அன்று வரையில் நீ தவம் பண்ணிட்டுரு. உங்ககிட்ட பொருளும் சொத்தும் இருக்கிறதுனால வரப்போற பிராமணாளுக்கு பெரியவாளுக்கு அத்தனை பேருக்கும் உணவு அளிச்சென்று அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார் Durvasa முனிவர். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். எந்த இடத்துல சுவாமி நான் பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். அதை ஒரு கையை காட்டுறார். இந்த இடத்துல நிறைய பலாச மரங்கள் இருக்கக்கூடிய, புரச மரங்கள் இருக்கக்கூடிய வனத்துல நீ போய் உட்கார்ந்து பெருமாளை தியானம் பண்ணு, வேற எந்த செயலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். அந்த சமயத்துல இதே மாதிரி எப்படி உபஸ்ரவசுக்கு வந்தாரோ அதே மாதிரி பெருமாள் வேஷம் போட்டுட்டு வர்றார். இந்த இடத்துல இதே மாதிரி அன்னம் கேட்கறதாகவும் அப்பம் கேட்கிறதாகவும் அப்பத்தை இவன் குடம் நிறைய கொடுத்ததாகவும் அதை உண்ட முனிவர், அதாவது பகவான், ரொம்ப சந்தோஷமாகி பெருமாள் அருள் பண்றார். அப்படிப்பட்ட இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.